ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். சிக்கன் இதை மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மசாலா சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பீஸ் போட்டு கூட எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், தயிர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன். சிக்கனை சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற விட்டுடலாம். வாங்க, மசாலாலாம் வறுக்கலாம். மசாலா வறுக்கிறதுக்கு வானல் வச்சுக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய், ரெண்டு காஷ்மீர் சில்லி, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இதை வெறும் வானலில் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே பட்டை, லவங்கம், பிரிட்ஜ் இலை இதெல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு. ஆற வச்சு இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். ஒரு வானல் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகாய், வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் சிக்கனை வதக்கி விட்டதும் அரைச்சிட்டு வந்த பொடியை இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு தட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிக்கனை நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி எடுத்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணிலாம் வந்திருக்கு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிதமான தீயில நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துக்கோங்க. சிக்கன் நல்லா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே தூவி கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான மசாலா சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.